Hello guys, welcome to our channel. மல்லிகை பூச்செடி பார்த்தீங்கன்னா அதிகமான மொட்டு வச்சு அதிகமான பூக்கள் பூக்கள் என்னென்ன உரம் கொடுக்கணும், அது எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அதாவது இந்த மாதிரி பூக்கள் வந்து அதிகமாக பூக்கிறதுக்கு இந்த செடிக்கு என்னென்ன உரம் கொடுத்துருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு உரம் தான். நம்ம வந்து பவுடர் ஃபார்மெட்டில் ஒரு உரம், அப்புறம் லிக்விட் ஃபார்மெட்டில் இன்னொரு உரமும், இது ரெண்டு உரம் மட்டும் கொடுத்தாலே போதும்.
இந்த உரத்தில் பார்த்திங்கன்னா அந்த என்பிகேன்னு சொல்கிற அந்த தழைச்சத்து நைட்ரஜன் கண்டென்ட் வந்து அதிகமாகவே இருக்கும். அதனால் வந்து சீக்கிரமாக வந்து அந்த புது துளிர் வந்து ஈஸியாக எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஒரு உரத்தை வந்து எல்லா செடிக்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம பூச்செடிக்கு தான் இல்லை, காய்கறி செடி, பழச்செடி எல்லா செடிக்குமே இந்த ஒரு உரமே போதும்.
நல்லாவே அதிகமான பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி அது என்னென்ன உரம், அது எப்படி எப்படி நம்ம யூஸ் பண்ணணும், ப்ளஸ் இதே உரத்தை கொஞ்சம் வேல்யூ ஆட் பண்ணி நம்ம ரோஜா செடிக்குமே கொடுத்தீங்கன்னா அதிகமான துளிர் எடுத்து அதுவுமே பூக்கள் நல்லா பெருசு பெருசாக பூக்கும். அதாவது ஒரே உரத்தை ரெடி பண்ணி அதை கொஞ்சோண்டு அடிஷ்னலாக ஒரு சில உரத்தை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி அதையுமே நம்ம ரோஜா செடிக்குமே சேர்த்தே கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த உரத்தை எப்படி ரெடி பண்ணணும், இதை ரெடி பண்ணுறதுக்கு எத்தனை நாள் ஆகும், சிம்பிளாக வந்து ஒரு ஜீரோ பட்ஜெட்டில் ரெடி பண்ணிடலாம்னு வச்சுங்களேன். நல்லாவே வந்து அந்த ரோஜா செடி பூக்கிற கலருமே நல்லா டார்க்காக பூக்கும். இது வரைக்கும் துளிரே எடுக்காத செடியிலுமே நல்லாவே துளிர் எடுக்க ஆரம்பிக்கும். இந்த ஒரு உரத்தை மட்டும் ரெடி பண்ணாலே போதும். நம்ம ரோஜா செடிக்காகட்டும் இல்லை மல்லிகைப்பூ செடியாகட்டும் ரெண்டுத்துக்குமே வந்து இந்த ஒரே லிக்விடை வந்து கொடுத்துடலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் கொடுத்தாலே போதும், நல்லாவே இந்த மாதிரி ரிசல்ட் வந்து வரும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பூக்கள் ஒரு ரெண்டு மூணு பூ இருந்துச்சுன்னு பார்த்தீங்க இல்லையா. இது செடியே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன கிளை தான். அந்த நாம் இதுக்கு முன்னாடி பதியம் போட்டிருந்தோம் நட்டு இருந்தோம் இல்லைங்களா, அந்த சின்ன ஒரு ஸ்டெம்மில் தான் அந்த ரெண்டு மூணு பூ வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏ டு இசட் மல்லிகைப்பூ செடிக்கு என்னென்ன மெயின்டெனன்ஸ் பண்ணணும், ப்ளஸ் உரம் கொடுக்கறது, இதை பற்றி நான் ஃபுல் வீடியோவாக இருக்கும். ப்ளஸ் ரோஜா செடிக்குமே சேர்த்து இந்த உரத்தை நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ இது பார்க்குற மல்லிகைப்பூ செடி வந்து இது கீழே கிரவுண்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதில் அந்த அளவுக்கு வந்து பெருசாக அந்த அளவுக்கு மொட்டுக்கள்லாம் அதிகமாக இருக்காது. ஏன்னா இது சரியாக வந்து கவாத்து பண்ணி விடலை. அதுவே இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ தான் பதியம் போட்ட செடியிலே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அளவு சேம், அதில் ஒன் ஒரு ஸ்டெம்மில் எந்த அளவுக்கு இருக்குதோ அதே அளவு சேம் வந்து இந்த பதியம் போட்டு இப்போது ரீசெண்டாக ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி பதியம் போட்ட செடியிலுமே வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது அதிகமாக பூ வைக்காததுக்கு காரணமே நம்ம வந்து கவாத்து பண்ணாத விட்டது தான். அது தெரியுதுங்களா? சும்மா வந்து அந்த துளிர் ஒரு சிலதில் வந்ததில் மட்டும் அந்த மொட்டுக்கள் வந்து வச்சுருக்குது. ஆக்சுவலாக கட் பண்ணி விட்டுருந்தா ஃபுல்லாகவே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கு மேலே மொட்டு வச்சுருக்கோம். இது ஒரு மெயின்டெனன்ஸ் நம்ம பண்ணாத விட்டதுனால அப்படியே சுத்தமாக ட்ராப் ஆயிடுச்சு. அதான் நான் முன்னையுமே சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக கவாத் பண்ணி விட்டால் தான் துளிர் வந்து அதிகமாக எடுத்தால் தான் நிறைய வந்து மொட்டுக்கள் வந்து வைக்க ஆரம்பிக்கும். அதனால் இது வரைக்குமே கவாத் பண்ணாத இருந்தாலுமே இதுக்கப்புறம் கவாத் பண்ணி அது எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் காட்டிடுவோம். அந்த கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை கலர் ஒரு குச்சி அந்த ஸ்டெம் இருக்குது இல்லைங்களா, அதோடு விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா துளிர் வந்து அடுத்தது ஈஸியாக எடுக்க ஆரம்பிச்சிடும். அது இதுங்களா? இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணா இருந்தீங்கன்னா தயவுசெய்து கட் பண்ணி விட்டு எந்த உரமாக இருந்தாலும் கொடுங்க. அப்போ தான் வந்து அந்த கட் பண்ண இடத்துலேருந்து துளிர் வர ஆரம்பிக்கும். இந்த வருது இல்லைங்களா? இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து கட் பண்ணி விட்டாச்சு. ஒரு ஒரு வாரம் கழிச்சு நம்ம எந்த ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசருமே கொடுக்கல, ஒரு வாரம் கழிச்சு துளிர் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ தெரியுதுங்களா? நம்ம எந்தெந்த இடத்தெல்லாம் கட் பண்ணி விட்டோமோ அந்தந்த இடத்தெல்லாம் வந்து அந்த சைடில் அந்த ஒயிட் ஸ்டெம்முக்கு கீழே வந்து அந்த துளிர் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் டெவலப் ஆகி நம்ம வந்து அந்த அதிகமாக வந்து மொட்டுக்கள் வந்து வைக்க ஆரம்பிக்கும். இது கட் பண்ணாத விட்டோம்னா அந்த செடி வந்து அந்த அந்த அளவுக்கு அதிகமாக துளிருமே எடுக்காது. ப்ளஸ் எடுத்துக்கிற ஒன்று ரெண்டு துளிரில் மட்டும் சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு மூணு அந்த மொட்டுக்கள் மட்டும் வைக்கும். அதனால் வந்து இந்த செடியாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ரோஜா செடி வரைக்கும் துளிரே எடுக்காமல் வந்து அதையுமே கவர் பண்ணுறது எப்படின்னு சொல்லியிருக்கேன். சேனல் வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் புது துளிர் வரும். செடியுமே நல்லா வந்து அடியில் ஸ்டெம்முமே ஸ்ட்ராங் ஆகும். புது துளிர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுலேருந்து கண்டிப்பாக வந்து மொட்டுக்கள் வந்து வைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தெரியுது இல்லைங்களா? அதனால் வந்து கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிற அந்த ரெண்டு வாரத்தையுமே கொடுத்துருங்க. இது மட்டுமே போதும், வேறு எதுவும் அடிஷ்னலாக தர தேவையில்லை. ஃபஸ்ட்டு பவுடர் ஃபார்மெட்டில் ஒரு உரத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லிக்விட் ஃபார்மெட்டில் இன்னொரு உரம், ரெண்டுத்தையுமே ஒரே டைம்லேயே நம்ம கொடுத்து முடிச்சிட்டாலே நம்ம மல்லிகைப்பூ செடிக்கு அந்த ஒரு சீசன் முழுக்கவே உரம் கொடுக்க தேவையில்லை. சப்போஸ் ஏதாவது பூச்சி தாக்குதல் இருந்தால் மட்டும் அதுக்கு மட்டும் நம்ம ஏதாவது லிக்விட் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். மற்றபடி உரம்னு வந்து இது ரெண்டு மட்டும் கொடுத்தாலே போதும். நல்லாவே வந்து கொத்து கொத்தா பூ வந்து இந்த மாதிரி அதிகமாக வைக்க ஆரம்பிக்கும். அந்த பூ வைக்கிறதுமே உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும். அந்த கட் பண்ணி விட்டு அதுலேருந்து வந்த துளிரில் தான் அந்த மொட்டுக்கள் வந்து வைக்க ஆரம்பிக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் உரம் கொடுங்க. நீங்கள் உரமே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, கட் பண்ணி விட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்கிற அந்த மண்ணில் இருக்கிற உரத்தை வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு நல்லாவே வந்து மொட்டுக்கள் வந்து அதிகமாக வைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் உரம் கொடுக்க பார்த்து அடிஷ்னலாக இன்னும் கொஞ்சம் சேர்த்து வைக்க ஆரம்பிக்கும். அதனால் கண்டிப்பாக கட் பண்ணி விடுங்க. செடியுமே இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆக ஆரம்பிக்கும். இது தெரியுதுங்களா? இந்த மாதிரி நல்லாவே வந்து பூக்கள் வந்து பெருசு பெருசாகவே பூக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த உரத்தை வந்து கண்டிப்பாக எல்லாருமே இந்த சீசனுக்கு மல்லிகைப்பூ செடி கொடுத்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கொடுத்துட்டு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அந்த உரத்தை எப்படி இப்போ ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இதுக்கு ஒன்றும் ரெடி பண்ணுறது பெருசாலாம் ஒன்றும் இல்லை. ஒரு நாலு இல்லை அஞ்சு எலுமிச்சம் பழம் இருந்தால் போதும். அது கூட நல்லா இருக்க தேவையில்ல, கொஞ்சம் வீணாக போனதாக இருந்தாலே போதும். ஆல்ரெடி இதே வீடியோ முன்னையே போட்டிருக்கோம். அதுவும் அந்த எலுமிச்சை பழம் வேஸ்ட்டாக தூக்கி போகிற தோலை வச்சு போட்டிருப்போம். இதுவுமே ஆல்மோஸ்ட் நம்ம தூக்கி தான் போடுவோம். இது இதுக்கு மேலே யூஸ் பண்ண முடியாது. இதை வச்சு தான் நம்ம இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து ரெடி பண்ண போகிறோம். இது மட்டும் இல்லை, இது கூட அடிஷ்னலாக வந்து இன்னொரு உரத்தையும் சேர்த்து ஆட் பண்ணி நம்ம ரெண்டு செடிக்கும் மிக்சடாக கொடுத்துக்கலாம். அதாவது ரோஜா செடிக்கும் சரி, இல்லை மல்லிகைப்பூ செடிக்குமே ரெண்டுத்துக்குமே கொடுத்துக்கலாம். நீங்கள் செடி எத்தனை செடி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒன்றோ ரெண்டோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை தோல் மட்டும் எடுத்தாலே போதும். இந்த மாதிரி நல்லா வந்து எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு பாத்திரமோ இல்லை ஒரு இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவோ சரி எடுத்துக்கிட்டு இதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து நல்லா மூழ்கி அதுக்கு மேலே ஒரு ரெண்டு அடிக்கு மேலே கேப் இருக்கிற அளவுக்கு தண்ணி, நம்ம எந்த அளவுக்கு லிக்விட் ரெடி பண்ண போகிறோமோ எந்த அளவுக்கு அதில் வந்து அந்த எலுமிச்சை பழமோ அதை தோலை போட்டுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஃபுல்லாக வந்து லாக் பண்ணி வச்சுருங்க. ஒரு மூணு நாள் வரைக்கும் அது நல்லாவே ஊறி நல்லாவே வந்து அது புளிச்சு வரும். இதுக்கு முன்னாடியுமே அந்த ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரை நம்ம மல்லிகைப்பூ செடிக்கு ரெடி பண்ணி கொடுக்க பார்த்தோம்னா இதே மாதிரி தான் பண்ணியிருந்தோம். நல்லா வந்து புளிக்க விட்டுருங்க.
நல்லா புளிச்சாதான் அந்த அசிட்டிக் வந்து அந்த மண்ணில் போய் ஈஸியாக வந்து அப்சர்வ் ஆகும். அப்போ தான் செடி வந்து இன்னுமே நல்லா க்ரோத் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும்.
இப்போ நம்ம இது ஊற வச்சே ஒரு மூணு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லாவே வந்து அந்த புளிச்சு அந்த எசன்ஸ்லாம் உள்ளே இறங்கியிருக்கு. உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஊற்ற பார்த்து அது எந் எந்த அளவுக்கு இருந்துச்சு, அதாவது அந்த எலுமிச்சம்பழ தோலும் சரி நல்லாவே புளிச்சு வந்து மேலே வந்துருக்குது. இதை வந்து ஒரு ஒன் is to five ரேஷியோவில் தண்ணி கலந்து நம்ம செடிங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. நம்ம தரைக்கு மட்டும் அந்த மண்ணுக்கு மட்டும் ஊற்றி விட்டாலே போதும். மண்ணில் இருக்கிற அந்த அசிட்டிக் லெவலை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அடுத்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டு புதுசாக வர க்ரோத் எல்லாத்துலேயுமே வந்து அதிகமான மொட்டுக்களோடு வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து தண்ணியோட ஊற்றி டைலூட் பண்ணிக்கணும். இதை நீங்கள் எத்தனை செடி வச்சுருக்கீங்க ப்ளஸ் எத்தனை செடி கொடுக்க போகிறீங்க அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த லிக்விட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதை ரெடி பண்ணி அதிக நாள்லாம் அதிகபட்சம் ஒரு ரெண்டு டைம் கொடுக்கலாம். மேக்ஸிமம் அதுவே தேவையில்லை. நீங்கள் ஒரு டைம் இந்த ஒரு சீசனுக்கு ஒரு டைம் ரெடி பண்ணி கொடுத்தாலே போதும். அதுவே நல்ல ஒரு க்ரோத் வந்து வர ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? இந்த அளவுக்கு நல்லா வந்து தண்ணி ஊற்றி டைலூட் பண்ணிங்க. டைலூட் பண்ணி முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கொடுக்க போகிறதுக்கு முன்னாடி இது கொடுக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த பவுடர் ஃபார்மெட்டில் உரம் கொடுக்க போகிறோன்னு சொன்னோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் அந்த கிரவுண்ட் லெவலில் இருக்கிற அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுறணும். ஃபஸ்ட்டு இதை இதுக்கப்புறம் கிளியர் பண்ணவே இல்லை நாம், ஏன்னா போன சீசனோட விட்டாச்சு. அப்போ போட்ட வீடியோ தான் இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோ. அந்த மல்லிகைப்பூ செடி பற்றி இருக்கும். நல்லாவே வந்து அந்த இருக்கிற பில்லு அந்த மாதிரி களை செடியெலாம் இருந்துச்சுன்னா நல்லாவே பிடுங்கி போட்டுட்டு நல்லா அந்த மண்ணை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுருங்க. கையால் லூஸ் பண்ணி விட்டால் தான் கொடுக்குற அந்த பவுடர் ஃபார்மெட் உரமும் உடனே இந்த லிக்விட் ஃபார்மெட் உரமும் ஈஸியாக வந்து செடிக்கு வந்து அப்சர்வ் ஆகும். இது கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு குறைஞ்சது ஒரு ஒரு நாளாச்சும் செடிக்கு வந்து தண்ணி கொடுக்காம கொஞ்சம் ட்ரையாகவே வச்சுருங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக வந்து அப்சர்வ் ஆகும். இது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஆட்டோட உரம் தான். நம்ம ஆல்ரெடி முன்ன எல்லா செடிக்குமே ரோஸ் செடிக்கெலாம் கொடுத்துருப்போம். அதுதான் பவுடர் ஃபார்மேட்டில் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அதுதான் இப்போ இந்த டைமில் மல்லிகைப்பூ செடிக்கும் சரி, ரோஜா பூ செடியாக இருந்தாலும் எந்த செடியாக இருந்தாலுமே நம்ம இந்த ஆட்டு உரம் யூஸ் பண்ண பார்த்து நல்லாவே வந்து புது க்ரோத் வர ஆரம்பிக்கும். இந்த உரத்தில் பார்த்திங்கன்னா அந்த என்பிகேன்னு சொல்கிற அந்த தழைச்சத்து நைட்ரஜன் கண்டென்ட் வந்து அதிகமாகவே இருக்கும். அதனால் வந்து சீக்கிரமாக வந்து அந்த புது துளிர் வந்து ஈஸியாக எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஒரு உரத்தை வந்து எல்லா செடிக்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம பூச்செடிக்கு தான் இல்லை, காய்கறி செடி, பழச்செடி எல்லா செடிக்குமே இந்த ஒரு உரமே போதும். நம்ம பவுடர் ஃபார்மெட்டில் கொடுக்குறோன்னா இந்த ஒரு உரத்தை மட்டும் கொடுத்துட்டு அடிஷ்னலாக வேறு ஏதாவது லிக்விட் கொடுக்குறதாலும் நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் முன்னே சொன்ன மாதிரி ஒரு ஒரு நாள் வரைக்கும் ட்ரை பண்ண சொல்லிட்டேன். அந்த மண்ணை தண்ணி ஊற்றாமல் செடியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு லிட்டர்லேருந்து ஒன்றரை லிட்டர் அளவு வரைக்கும், கொஞ்சம் பெரிய செடியாக இருந்தால் ஒரு ஒன்றரை லிட்டர் அளவு வரைக்கும் ஊற்றிக்கலாம். இல்லை சின்ன செடியாக இருந்தால் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு, இன்னும் அதோட சின்ன செடியாக இருந்தால் ஒரு அரை லிட்டர் அளவுக்கே போதும். இது இந்த ஒரு சீசனுக்கு இந்த ஒரு லிக்விட் மட்டுமே நீங்கள் கொடுத்தாலே போதும். அந்த பவுடர் ஃபார்மெட் உரம் கொடுத்துட்டு இந்த ஒரு லிக்விட் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் வேறு எதுவுமே கொடுக்க தேவையில்ல. அஸ் யூஷுவல் நம்ம எப்பயும் போலவே தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்தாலே போதும். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இந்த மல்லிகைப்பூ செடி எங்கே வைக்கிறோன்றதை பொறுத்து. நம்ம முன்னே சொன்ன மாதிரி இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுறதுனால வெயில் வந்து அதிகமாக காயும். ஆனால் ரோஜா செடிக்கு பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து ஷேட் நெட் கட்டி கொஞ்சம் நிழல் அந்த
மதியம் வெயில் வர அந்த டைரக்ட் சன்லைட்டை வந்து கொஞ்சம் வந்து கவர் பண்ணியிருப்போம். ஆனால் மல்லிகைப்பூ செடிக்கு அதுக்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் வெயிலில் இருந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு க்ரோத் வந்து செடியில் வர ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மல்லிகைப்பூ செடியை மட்டும் நேரில் இருந்துச்சு இல்லை செமிஷேடான நேரில் இருந்தாலுமே வெயிலில் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வெயிலில் எடுத்து வச்சதுக்கப்புறமே இந்த உரம் கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த உரத்தையும் நம்ம ரோஜா செடிக்கு எப்படி மாற்றி கொடுக்குறதுனா, ஒரு ஒரு புடி அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து டீ தூளோ இல்லை காஃபி தூளோ அதை எடுத்து அடிஷ்னலாக இதில் கலந்துக்கிட்டாலே நைட்ரஜன் இன்னுமே அதிகமாகும். அதிகமாகிறது இது வரைக்கும் துளிர் வந்து ரோஜா செடியில் எடுக்கவே இல்லைனாலே இந்த ஒரு லிக்விட் மட்டுமே நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். அதாவது ஒரு டைம் நம்ம இந்த மல்லிகைப்பூ செடிக்கு எப்போ கொடுக்குறோமோ அந்த டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணி ரோஜா செடிக்குமே சேர்த்தே கொடுத்துடலாம். இதுவுமே அதே போல் அந்த மல்லிகைப்பூ செடிக்கு நம்ம எப்படி கொடுத்தோமோ ஃபஸ்ட்டு வந்து அந்த ஏதாவது ஒரு பவுடர் ஃபார்மெட்டில் இந்த ஆட்டு உரமே எடுத்துக்கலாம். ஆட்டு உரமே கொடுத்துட்டு கூட அதுக்கப்புறம் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்து விட்டிங்கனாலே போதும். ஒரு ஒரு மாதத்துக்கு அடிஷ்னலாக வேறு எந்த ஒரு உரமே கொடுக்க தேவையில்லை. செடியோட க்ரோத் வந்து இந்த மாதிரி நல்லாவே வந்து பூக்கள் வந்து அதிகமாகவே பூக்க ஆரம்பிக்கும். இந்த அப்போ இந்த ஒரு லிக்விடை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும் நமக்கு. ரோஜா செடியாக இருந்தாலும் சரி, இல்லை மல்லிகைப்பூ செடியாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் துளிரே எடுக்கலை, ரெண்டு செடியுமே சேர்த்தே தான் சொல்கிறேன். மல்லிகைப்பூ செடி துளிரே எடுக்கலை, இல்லை ரோஜா செடியுமே துளிர் எடுக்கலை, பூ வைக்கலைனாலுமே இந்த ஒரு லிக்விடை மட்டும் ரெடி பண்ணி நம்ம கொடுத்தாலே போதும். அதுவும் அடிக்கடியும் கொடுக்க தேவையில்ல. ஒரு மாதத்துக்கு இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் ரெடி பண்ணி இந்த ஒரு வாட்டி கொடுத்தாலே போதும். நல்லாவே வந்து புதுசாக அதிகமாக துளிர் எடுத்து ரெண்டு செடியுமே அதிகமாக துளிர் எடுத்து அதிகமான பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிக்கும். நாம் இது ரெடி பண்ணுற காஸ்ட்டுமே பார்த்தா தெரியும். இதில் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக வந்து காசு செலவு பண்ணி ரெடி பண்ணுற மாதிரி எதுவுமே இல்லை. கீழே தூக்கி போடுற வேஸ்ட்டான ஒரு பொருளை வச்சு தான் ரெடி பண்ண போகிறோம். ரோஜா செடிக்குமே அதே ரேஷியோ தான். நம்ம தண்ணியோட அளவு எதுவும் மாற போகிறதில்ல. எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஒரு அடிஷ்னல் உரத்தை மட்டும் அந்த காஃபி பவுடரோ டீ தூளோ அதை மட்டும் ஆட் பண்ணி நம்ம கொடுத்தாலே போதும். துளிரே எடுக்காத ரோஜா செடி கூட நிறையவே துளிர் எடுத்து அதிகப்படியான பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். அதுவுமே வைக்கிற பூவுமே நல்லா பெருசு பெருசாகவே வைக்க ஆரம்பிக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஒரு உரத்தை வந்து ஈஸியாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.